Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா முருங்கைக்கீரையை வச்சு அருமையான ஒரு தோசை தான் பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ நைஸாக நீட்டாக வந்திருக்கு. கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும், ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. இதில் வந்து நிறைய கால்சியம், அயன் எல்லாமே உள்ளது முருங்கைக்கீரை. அதோட குணங்கள்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ எப்போவுமே நம்ம பொரியல், கூட்டு அப்படியெல்லாம் பண்ணி சாப்பிடுவோம். ஆனால் இப்போ வந்து தோசை பண்ணலாம். ஓகே, அப்போ இது கூட வந்து உங்களுக்கு தேங்காய் சட்னி இல்லை சாம்பார் எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். நல்லா தான் இருக்கும். எது வச்சு சாப்பிட்டாலுமே அருமையாக இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ரெண்டு கை நிறைய ரெண்டு கைப்பிடி வந்து இந்த முருங்கைக்கீரை இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். கழுகிட்டு நாம் வந்து அதில் உள்ள தண்ணியெல்லாம் மாற்றி ட்ரைன் பண்ணி வைக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் வந்து சின்ன சின்ன இந்த தண்டெல்லாம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அதை வதக்கிட்டு அரைச்சி தான் தோசை மாவில் சேர்த்து சுடுவோம். அதனால் இப்படி ஒவ்வொரு இலையாக எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகே, அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் சூடாகிடுச்சு. இதில் வந்து 2 பல் பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். 2 சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து ஒரு பெரிய பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிறேன், மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம். இதையும் சேர்த்து நல்ல கலரிப்போம். சீரகம் வந்து தீஞ்சு போகக்கூடாது, அந்த மாதிரி இதை வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நாம் அந்த எடுத்து வச்சுக்கூடிய முருங்கைக்கீரையை அதில் சேர்த்துடலாம். முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு 3 நிமிஷமாவது வதக்கணும். அப்போ முருங்கைக்கீரை நல்லா வெந்துடும். இதில் வந்து இதுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்க்குறேன். ஏன்னா தோசை மாவில் வந்து நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். அதனால இந்த கீரைக்கு மட்டும் தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து பாலக்கீரை இந்த மாதிரி எது கீரை வச்சு வேணாலும் இந்த மாதிரி தோசை பண்ணலாம். வதங்கட்டும். இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க.
ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு வதக்குனா போதும். பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்செடுக்கணும். பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அதை அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம தோசை மாவு கூட சேர்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பவுலில் ஒரு 6 தோசைக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். அவ்வளோவுமே நான் சேர்த்துட்றேன். இந்த மிக்சி ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் இருக்கும், அதையும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையுமா நல்லா கிளறிப்போம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். தோசைக்கானதுனால நான் கொஞ்சம் மாவு கொஞ்சம் லூஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை இந்த மாதிரி, ஏன்னா நல்லா பரப்ப முடியும். இப்படியே இருக்கட்டும். சால்ட்டெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. காரம் அந்த பெப்பர்லாம் போட்டிருக்கிறதுனால, அந்த பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கனால ஒரு சின்ன காரமும் இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. இப்போ இவ்வளோ தண்ணியாகவே இருக்கட்டும். ஓகே, இனி நாம் தோசை பண்ணிட வேண்டியதுதான். இது வந்து நம்ம புளிக்க வைக்க அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா நம்ம தோசை மாவில் தான் இதை சேர்த்துருக்குறோம். அதனால் இதை வேறு ஒன்றும் பண்ண வேண்டிய தேவையில்லை. தோசை மாவுலேயே சேர்த்துட்டு நம்ம தோசை பண்ணிட்டா போதும். இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். சூடாகட்டும். கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுக்குறேன். இது வந்து இரும்பு தோசைக்கல் ஆனதுனால கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணணும். நான்ஸ்டிக்குன்னா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. கல் நல்லா காஞ்சிடுச்சு. எவ்வளோ நைஸாக உங்களுக்கு பரப்ப முடியுமோ அந்த மாதிரி பரப்பிக்கோங்க. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் இதை வேக வச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சு எடுங்க. இதை வந்து நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தான் இந்த மாதிரி சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து நெய் வேணால் நெய்யும் சேர்த்துக்கலாம். இல்லை எண்ணெய் கொஞ்சம் கூட ஜாஸ்தி வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக தோசை நல்ல மாதிரி கிடைக்கும். நெய்யும் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து உள்ளே நல்லா சிவந்து வரும். அப்போ பார்க்கும்போது நமக்கு தெரியும். அப்போ நம்ம திருப்பி போட்டால் போதும். போட்டோடனே திருப்பாதீங்க, நல்லா வேகணும். பாருங்கள், உள்ளேலாம் நல்லா சிவந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த டைமில் நாம் திருப்பி போட்டுடலாம். பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி அந்த சைடும் இந்த மாதிரி நல்லா வெந்த உடனே நம்ம தோசை எடுத்துக்கலாம்.
இன்னும் உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னா நான் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கூட வேக வச்சா போதும். நல்ல முருகலான தோசை பண்ணிடலாம். இதுவும் நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குது. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். மீதி உள்ளதையும் நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். பாருங்கள், நம்ம அருமையான முருங்கைக்கீரை தோசை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான தோசை இது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். அப்போ என்னுடைய இந்த சேனல் வந்து நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்தது வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Thank you.